Thala_Annan YouTube channel, Tamilnadu Open University ebooks how to download. Tamilnadu Open Universityயில் இ புக்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, TNOU books PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துட்றேன். அந்த லிங்கில் போய் நீங்கள் டச் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக டேரெக்டாக அந்த யூனிவர்சிட்டியோட லிங்குக்குள்ளேயே போயிடும். அப்படி வந்து நீங்கள் கஷ்டப்படுறவங்க TNOU வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் லிங்கை தேடி எடுக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நானே லிங்கை கொடுத்துட்றேன். அந்த லிங்கில் போய் நீங்களே ஆட்டோமேட்டிக்காக கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியோட books டவுன்லோட் பண்ணுற pdf download link அங்கே உங்களுக்கு இருக்கும். அதுக்கு முன்னாடி மாணாக்கள் வந்து distance education வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், அழகப்பா, தமிழ்நாடு open university, Bharathidasan, Madurai Kamarajar போன்ற எல்லா யூனிவர்சிட்டியோட ஸ்டடி சென்டரான சங்கர் டிஸ்டன்ஸ் காலேஜ், சங்கர் இன்ஸ்டியூட்டை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா மாணவர்களுக்கு தேவையான முழு சர்வீஸையும் நம்மளால் இந்தியா முழுக்க தர முடியும். நீங்கள் வந்து அட்மிஷன் போடுறதுக்காக யாரும் நேரில் வர வேண்டாம். நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் அனுப்புனா போதுமானது. உங்களுடைய அட்மிஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் முழு சர்வீஸும் வந்து நம்மளுடைய distance education சங்கர் இன்ஸ்டியூட் சார்பாக வந்து மாணவர்களுக்கு வந்து இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். மாணவர் எக்ஸாம் வந்து மாணவர்கள் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் மாணவர்கள் நீங்கள் நேரடியாக தேர்வு எழுதிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு லிங்க் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த லிங்குக்குள்ளே போனோன்னே நீங்கள் யூஜியா பிஜியா, இப்போ நீங்கள் பிஏ பிஎஸ்சினா அதை யூஜி சூஸ் பண்ணணும். எம்ஏ எம்எஸ்சினா வந்து நீங்கள் பிஜியை சூஸ் பண்ணணும். நான் உதாரணத்துக்கு மாணவர்கள் புரியணுங்கிறதுக்காக யூஜியை சூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் your டிகிரின்னு காமிச்சு யூஜின்னு காமிக்குதுல, இதில் செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு நீங்கள் வந்து பிஏ தமிழா, பிஏ ஹிஸ்ட்ரியா, பிஏ இங்கிலீஷா, எக்கனாமிக்ஸா, கிரிமினாலஜா, பொலிட்டிக்கல் சயின்ஸா, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனா, சோசியாலஜா, அப்போ டூரிசமா, என்ன கோர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணணும். நான் வந்து பிஏ தமிழை வந்து உங்களுக்காக எளிதாக இருக்கணுங்கிறதுக்காக சூஸ் பண்ணியிருக்கேன். இதை சூஸ் பண்ண உடனே மாணவர்களுக்கு லிங்க் உள்ளே போயிட்டு BA Tamil e books, BA Tamil TNOU BA Tamil PDF books எல்லாமே உள்ளே இருக்கும். இந்த பிஏ தமிழ் pdf books வந்து நீங்கள் போன உடனே அதில் subject code first year, second year, third இயர்னு வரிசையாக இருக்குது. அதில் நீங்கள் எந்த செமஸ்டர், அந்த செமஸ்டரில் second year e books, first year e books, third year e books அதை போய் நீங்கள் பார்த்துட்டு ஏதோ ஒரு books வேணுமோ அந்த சப்ஜெக்ட் கோடோடு அங்கே இருக்க போது அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த books வந்து உங்கள் ஃபோன்லேயோ இல்லை வந்து உங்களுடைய சிஸ்டத்துலையோ லேப்டாப்லேயோ எதுலேயோ இல்லை ஆட்டோமேட்டிக்காக அந்த books வந்து இப்போது டவுன்லோடு ஆகுது. இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் நான் ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு ஒரே ஒரு புக் வந்து டவுன்லோடு பண்ணியிருக்கேன். இந்த டவுன்லோடு பண்ண புக்கை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் டவுன்லோடு பண்ண புக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் பிஏ தமிழ் ebooks தான் நான் டவுன்லோடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பாடத்துக்கான புக் வந்து இந்த மாதிரியான அப்படியே அச்சு அசல் ஒரிஜினல் books pdf எப்படி இருக்குமோ அது மாதிரியான books அப்படியே உங்களுக்கு ebooks வந்து தெளிவாக இருக்குது. தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் ஒரு ட்ராபேக் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து அட்மிஷன் கம்மியாக இருக்கும்போது அவங்க வந்து உளுந்து உளுந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்வீஸ் லெவலில் கொஞ்சம் அவங்களால வந்து நிறைய மாணாக்களை சேர்ந்தனால கொஞ்சம் அவங்களால சர்வீஸ் பண்ணுறதுக்கு சிரமப்படுறாங்க.
அதனால் மாணவர்களுக்கு வந்து books வந்து நிறைய கோர்ஸுக்கான books வந்து மாணவர்களுக்கு இன்னும் கிடைக்கல. இருந்தாலும் மாணாக்கர் உங்களுக்கு தேவையான books வேணுங்கிறதுனால பல்கலைக்கழகத்தை எதிர்பார்க்காம, ஏன்னா எக்ஸாம் நமக்கு ஆரம்பிக்க போது எக்ஸாமுக்கு வந்து 1 வீக்குக்குள்ளே தான் இருக்குது. அதனால் மாணாக்கர்கள் இன்னும் நீங்கள் பல்கலைக்கழகத்தை எதிர்பார்த்து காத்திருக்காமல் இந்த வழிமுறையை பயன்படுத்தி மாணாக்கர்கள் tamilnadu open university புக்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.